சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்மில் ஃபிஃப்த் லெசன் அன்றாட வாழ்வில் தாவரங்கள். சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். நம்ம தேவையான கண்டென்ட் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. லைன் பை லைனாலாம் படிக்கணும்னுலாம் அவசியம்லாம் இல்லைங்க சிக்ஸ்த்தை. இந்த லெசனை பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷின்ங்க. இது வந்து அந்த முன்னாள் லெசன் படிக்கும்போது நான் வந்து இந்த கொஷின் வந்து ஒரு பாயிண்ட்டாக சொல்லியிருப்பேன். மீண்டும் மஞ்சப்பை திட்டம் எப்போங்க? அதே மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து எப்போ இந்த பிளாஸ்டிக் பேக்ஸை தடை செஞ்சாங்க, எந்த வருஷம்? ஆன்சர் வந்து கமெண்டில் போட்டு விடு. இந்த லெசனில் பாருங்கள், அன்றாட வாழ்வில் தாவரங்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம சுற்றி இருக்கிற தாவரங்கள்லாம் என்ன, அதுலேருந்து என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது, வேறு பயன்கள்லாம் என்ன இருக்குது, அதோட மதிப்பு கூட்டு பொருட்கள்லாம். இப்போ வந்து தென்னை மரத்தோட அந்த காயிலேருந்து கயிறு தயாரிக்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி என்ன மதிப்பு கூட்டு பொருட்கள்லாம் உருவாக்கலாம், அதோட பயன்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த லெசனில் வந்து அறிமுகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க. நாம் வந்து தாவரங்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சார்ந்துள்ளோம். நம்ம உணவு, உடை, இருப்பிடத்துக்காக தாவரங்களை சார்ந்திருக்கிறோம் அப்படின்னு. தாவரங்களில் பாருங்கள், நம்ம எது எதுக்காக பயன்படுத்தினா உணவு தாவரங்கள் இருக்குங்க, உணவுக்காக பயன்படுத்தணும். அடுத்தது வந்து நறுமண தாவரங்கள், மருத்துவ தாவரங்கள், நார் தாவரங்கள் இதெல்லாம் இருக்குது. டயக்ராம் பார்த்திங்கன்னா இந்த அலங்கார தாவரங்கள், உணவு தாவரங்கள் எது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது அவ்வளோக்கு நம்மளுக்கு தேவையில்லைங்க. உணவு தாவரங்கள்னால் காய்கறி, தானியங்கள், பருப்பு வகைகள், காஃபி, தேநீர் இதெல்லாம் வந்து எண்ணெய் மூலப்பொருட்கள், இதெல்லாம் வந்து உணவு தாவரங்கள். இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்காக தாங்க இருக்குங்க. இப்போ வேர்கள் அப்படின்னு சொல்ல வேர்கள்லேருந்து நம்ம என்னென்ன காய்கறிகள் கிடைக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. பீட்ரூட், கேரட்டு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது தாங்க. அடுத்து வந்து இலைகள்னால் கீரைகள், முட்டைகோஸ், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து இலைகள். தண்டுகள்னால் உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, கரும்பு. கரும்பு வந்து முக்கியமானதுங்க. அடுத்து வந்து மலர்கள்னால் என்னென்ன மலர்களில் சாப்பிட்றோம், காலிஃப்ளவர், வா வாழைப்பூ இதெல்லாம் வந்து மலர்களை நம்ம உணவாக எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து கனிகள்னால் நெல்லிக்காய், கொய்யாக்காய், ஆப்பிள், ஆரஞ்சு, மாம்பழம் இது மாதிரி நிறையா சொல்லிட்டே போகலாங்க. அடுத்து வந்து தானியங்கள் என்னென்னங்க எடுத்துக்கிறோம், நெல், கோதுமை, கேழ்வரகு, கம்பு, திணை இந்த மாதிரி தானியம். பருப்பு வகைகள் என்னங்க, நம்ம பார்க்காத நாமளே சொல்லலாங்க. பருப்பு வகைகள்லாம் இந்த கொண்டை கடலை, பச்சை பயிறு, உளுந்து, இந்த கொள்ளு, இது மாதிரி உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு இது எல்லாமே வந்து பருப்பு வகைகள்லாம் வந்துருங்க. தேவையான கண்டென்ட்டு. உலகம் உணவு தினம்னா அக்டோபர் பதினாறு, ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. உலக உணவு தினம் எப்போதுங்க? அக்டோபர் பதினாறு. உங்களுக்கு தெரியுமா? இன்னொரு பாயிண்ட் பாருங்க, இது முக்கியமானது. உலக அளவில் கனிகள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குங்க? ரெண்டாவது இடம். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த இந்த லெசன்ல வந்து ரெண்டு பாயிண்ட் இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து உலக உணவு தினம் எப்போதுங்க? அக்டோபர் பதினாறு. அதே மாதிரி உலக அளவில் கனிகள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடங்க? ரெண்டாவது இடம். உணவு தாவரங்கள் பார்த்தாச்சுங்க. அடுத்து வந்து நறுமண தாவரங்கள். நறுமண தாவரங்கள் எதுக்கு பயன்படுது? உணவுக்கு நறுமணம் ஊட்ட பயன்படுகிறது. தாவரங்களின் மரப்பட்டை, வேர், இலை, மலர், தண்டு இது எல்லாமே பயன்படுதுங்க. இந்தியாவில் வந்து அதிக அளவு பயன்படுத்துகிற நறுமண பொருட்கள் பார்க்கலாம். ஏலக்காய், மிளகு, கருவேப்பிலை, வெந்தயம், பெருசீரகம், ஓமம், இந்த பிரியாணி இலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா அது, சீரகம், கொத்தமல்லி விதை, மஞ்சத்தூள், கிராம்பு, இந்த மாதிரி மளிகை பொருள்லாம் நிறையா சொல்லிட்டே போகலாங்க. டயக்ராம் பாருங்க கொடுத்துருக்காங்க இந்த பொருட்கள்லாம் நறுமண பொருட்கள்னு சொல்லி. அடுத்து வந்து மருத்துவ தாவரங்கள்.
மருத்துவ தாவரங்கள் பொறுத்த வரைக்கும் இதில் வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் படிக்கணுங்க. இது வந்து மருத்துவ தாவரங்கள் எதுக்கு பயன்படுதுன்னா புண், வெட்டுக்காயம், சளி, காய்ச்சல், தும்மல் இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் பயன்படுது. நம்மளுக்கே தெரிஞ்சது வந்து இந்த சளி பிடிச்சா துளசி ஆவி பிடிப்போம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கே தெரிஞ்சதுங்க. அடுத்து வந்து சில தாவரங்களில் காணப்படும் சில வேதி கூட்டுப் பொருட்கள் பூச்சிகள் மற்றும் பூஞ்சைகள் சில நோய்களுக்கு எதிராக சிறப்பாக செயல்படுகின்றன. அதெல்லாம் என்னென்ன டேப்லெட் கார்டில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்க்கலாங்க. நெல்லி நெல்லிக்காய் வந்து வைட்டமின் சி சத்து குறைவால் வரும் ஸ்கர்வி நோய்க்கு சிறந்த மருந்தாக பயன்படுது. அது இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. அடுத்து வந்து துளசி இலை, துளசியோட வந்து இலை விதை ரெண்டும் பயன்படுதுங்க. இருமல், சளி, மார்பு சளி மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி ஆகியவற்றிற்கு பயன்படுது. அடுத்து வந்து சோற்றுக்கற்றாழை வந்து சதை பகுதி பயன்படுதுங்க. மலமிளக்கி காயத்தை குணப்படுத்தும், தோல் எரிச்சலையும் குடல் புண்ணையும் குணப்படுத்துங்க. ஸோ அடுத்து இன்னும் ரெண்டு பாருங்க. வேம்புனா மரப்பட்டை, இலை, விதை இதெல்லாமே பயன்படுதுங்க. கிருமி நாசினியாக பயன்படுது. தோல் நோய்க்கு மருந்தாக பயன்படுது. தோல் நோய்க்கெல்லாம் இந்த வேப்பிலையை அரைச்சி மேலே மஞ்சளோட கலந்து பூசுவாங்க. அது வந்து தோல் நோய்க்கு ப பயன்படுது. அதுக்கு அதே மாதிரி இந்த வேப்பெண்ணெயை வந்து கிருமி நாசினியாக பயன்படுத்துவாங்க. மஞ்சள் அடுத்தது தரைகீழ் தண்டு தான் மஞ்சள். இது வந்து கிருமி நாசினியாக பயன்படுது. சிறிய காயம் ஏற்பட்டால் தொற்று ஏற்படாமல் தடுக்க, நம்ம ஏதாவது சிறிய காயம் ஏற்பட்டால் மஞ்சள் வச்சு அந்த இடத்துல சரி பண்ணுவோம் இல்லைங்களா. அடுத்து வந்து நார்த்தாவரங்கள். நார்த்தாவரங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து நூல், கயிறு, துணி, பேப்பரு இந்த மாதிரி தயாரிக்கிறதுக்கெலாம் பயன்படுதுங்க. இது வந்து பருத்தி வந்து ஒரு நார்த்தாவரங்க. அதே மாதிரி தென்னை மரம் இதெல்லாம் வந்து நார்த்தாவரங்கள். கீழே பாருங்க, இதோட பயன்பாடு கொடுத்துருக்காங்க. நெசவு நார்கள், நெசவுனா துணி நெய்ய உதவும் நார்கள். இது வந்து எதுங்க? பருத்தி. பருத்தி வந்து துணி நெய்ய உதவுகிறது. அடுத்து வந்து கயிறு நார்கள் வந்து என்னங்க? தென்னை மரம். தென்னை மரத்தில் அந்த தேங்காவை சுற்றி இருக்கிற நார் போன்ற பகுதி இருக்கு இல்லைங்களா, அது வந்து கயிறு தயாரிக்க பயன்படுது. அடுத்து வந்து நிரப்பு நார்கள் அப்படின்னா இலவம் பஞ்சு மெத்தை தயாரிக்க பயன்படுதுங்க. அதுக்கு அடுத்தது விதைகளின் மேற்புற தூவி தூவினார்கள் அப்படின்னு சொன்னால் பருத்திங்க. மேற்புற தூவினா அந்த பருத்தியை சுற்றி இருக்க அந்த மூடி இல்லைங்க, அந்த விதை சுற்றி இருக்க பஞ்சு தான் மேற்புற தூவினார். அந்த பஞ்சு தான் நார்னு சொல்கிறாங்க, அந்த விதையை சுற்றி இருக்கிற பஞ்சு. தண்டு அல்லது தண்டின் நார்கள்னா ஆளி விதை சணல். அடுத்து இலை நார்கள்னா கற்றாழை. உரிமட்டை நார்கள்னா தேங்காய். இதெல்லாம் வந்து சும்மா தெரிஞ்சுக்கிறது, நம்மளுக்கு தெரிஞ்சது தானுங்க. இதில் அவ்வளோக்கு இந்த லெசனில் பாயிண்ட் இருக்காதுங்க. இந்தியாவில் மேற்கு வங்காளம், அசாம், ஒடிசா, பீகார், உத்தரப்பிரதேசம், திரிபுரா, மேகாலயா ஆகிய ஏழு மாநிலங்கள் சணல் பயிரிடப்படுகிறது. மேற்கு வங்காளம் மற்றும் இந்தியாவில் சணல் உற்பத்தியில் ஐம்பது சதவீதம் விழுக்காடு உற்பத்தி செய்கிறது. இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்தியாவில் வந்து மொத்த தேவையில் ஐம்பது சதவீதம் உற்பத்தி எங்கெங்கே நடைபெறுது? சணல் உற்பத்தியில் மேற்கு வங்காளம். வந்து மரக்கட்டை தரும் தாவரங்கள். இது வந்து மரக்கட்டை வந்து வணிக ரீதியாக பயன்படுதுங்க. வீட்டுக்கு அழகு பொருட்கள் இந்த மாதிரி செய்கிறதுக்கெலாம், இந்த வீட்டோட கதவு, ஜன்னல் இது செய்கிறதுக்கெலாம் இது வந்து மரக்கட்டை ப பயன்படுதுங்க. மரக்கட்டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கட்டைகள் இருக்குது. ஒன்று வந்து வன்கட்டை, இன்னொன்று மென்கட்டை.
வன்கட்டை தாவரங்கள் பாருங்க. பூக்கும் தாவரங்களான ஆஞ்சியோஸ்பெர்ம் என்னும் மிக பெரும் பிரிவினை சார்ந்த தாவரங்கள் வன்கட்டை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து இப்போ அது இல்லாமல் வன்கட்டை மென்கட்டை இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் பாருங்க. பூக்கும் தாவரங்கள் என்னங்க? ஆஞ்சியோஸ்பெர்ம். பூவாத தாவரங்கள், பூக்காத தாவரம் எதுங்க? ஜிம்னோஸ்பெர்ம். இது ஒரு பாயிண்ட்டுங்க. வன்கட்டைகள் எங்கெங்க பயன்படுத்துகிறாங்கன்னா உயர்தர சாமான்கள், நாற்காலிகள், மேற்கூரைகள் இந்த மாதிரி பயன்படுத்துறதுலாம் வன்கட்டைகள் தாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து தேக்கு மரம், பலா, இதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமானதுங்க. அடுத்து வந்து மென்கட்டைகள்னா பூவா தாவரங்கள், ஜிம்னோஸ்பெர்ம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது எது எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மரப்பெட்டி, நடுத்தர அடர்த்தி கொண்ட பலகைகள் மற்றும் தாழ்பால்கள். இது வந்து கடம்பம், பைன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மரம் கொடுத்துருக்காங்க. நிறைய எக்ஸாம்பிள் நம்ம சைட்லலாம் வேப்ப மரம் இதெல்லாம் அதிக அளவு பயன்படுது. அது என்னென்னு பார்க்கலாங்க. மல்லிகை, ரோஜா, செவ்வந்தி, கார்னேஷன், ஜெர்பரா இந்த மாதிரி நிறைய மலர்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. இது வந்து வீட்டு வீட்டில், தோட்டத்தில் இந்த மாதிரிலாம் வளர்க்குற செடிங்க. குரோட்டன்ஸ் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அலங்கார தாவரங்கள் வந்து பெரும்பாலும் மலர்களுக்காக வளர்ப்பாங்க. தாவர விலங்குகளுக்கு இடையேயான உறவு முறை அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. தாவரமும் விலங்குகளும் ஒன்றை ஒன்று எப்படி சார்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. பட்டுப்புழுக்கள் வந்து மல்பெரி இலையை உணவாக எடுத்துக்கொண்டு மல்பெரி தாவரத்தில் வசிக்கின்றன. மல்பெரி தாவரத்தை சார்ந்திருக்குங்க பட்டுப்புழு. டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக உதவுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பறவைகளை வந்து தாவரங்கள் எப்படி சார்ந்திருக்குன்னு பார்க்கலாம். தாவரங்களோட மகரந்த சேர்க்கைக்கு வந்து பறவைகள் பெரிதும் உதவுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா. இங்கே பாருங்க, டயக்ராமில் கொடுத்துருக்காங்க. ஓசனி சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஹம்மிங் பேர்டு அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லுவோங்க. இது வந்து ப மகரந்த சேர்க்கைக்கு பெரிதும் உதவுகிறது. தேனீக்கள் அயல் மகரந்த சேர்க்கைக்கு உதவுவதோடு தேனையும் நமக்கு அளிக்கின்றது. தாவரங்கள் வந்து விலங்குகளை சார்ந்திருக்கிறது எதுங்க? மகரந்த சேர்க்கைக்காக. விலங்குகள் வந்து தாவரங்களை உணவாக உட்கொள்றதுக்கு தாவரங்களை சார்ந்திருக்கு. தாவரங்களோட பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லி மண் வளத்தை பாதுகாக்கிறது. எப்படிங்க மண் வளத்தை பாதுகாக்கணும்னா தாவரங்களில் வந்து உதிர்ந்த இலை, மலர், தாவரங்களோட பாகல்லாம் மண்ணில் உதிர்து இல்லைங்களா, அது வந்து சிதைவடைந்து மக்கி உரமாக மாறுது. அது வந்து மண் வளத்தை அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எக்ஸாம்பிள் பாருங்க. நீல பச்சை பாசி, பாக்டீரியா, சூடோமோனஸ் ஆகியவை வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தி மண் வளத்தை அதிகரித்து விவசாயத்திற்கு உதவி. மண் அரிப்பை தடுத்தல், அதுக்கு வந்து தாவரங்கள் உதவுது. அடர்த்தியாக வளரும் தாவரங்கள் மற்றும் அவற்றின் வேர்கள் மண் அரிப்பை தடுக்கின்றன. இந்த உயிரி எரிபொருட்கள் வந்து இது ஒரு பாயிண்டுங்க, படிச்சுக்கலாம். சில தாவரங்கள் உயிரி எரிபொருட்களாக வளர்க்கப்படுகின்றன. இந்த எரிபொருட்கள் மிக குறைந்த அளவே நச்சுத்தன்மை கொண்ட கொண்டவை. அதனால வந்து தீங்கு விளைவிக்கும் வாயுக்களை உருவாக்குவதில்லை. எடுத்துக்காட்டு காட்டாமணக்கு. தீங்கு விளைவிக்கும் வாயுக்களை உருவாக்காத தாவரம் எதுங்க? காட்டாமணக்கு. அதே மாதிரி தாவர கழிவுகளிலிருந்து மின்சார உற்பத்தி செய்யப்படுகிறது. எடுத்துக்காட்டு சர்க்கரை ஆலை கழிவுகள்லேருந்து மின்சாரம் உற்பத்தி செய்கிறதுங்க. அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமான ஒரு பாயிண்ட் பாலக்கீரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூட்டு மற்றும் முடக்குவாதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இந்த நோய்க்கு வந்து ஒரு மருந்தா பயன்படுது. இந்த கீரையிலேருந்து மருந்தை உற்பத்தி செய்யறாங்க. யாருங்க? மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம். ரப்பர் மற்றும் இயற்கை நெகிழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரப்பர் வந்து எப்படிங்க கிடைக்குது? ரப்பர் மரத்தோட பால்லேருந்து தயாரிக்க தயாரிக்கிறாங்க. இது வந்து எதுக்குங்க பயன்படுது? வாகன சக்கரங்கள், மின் கம்பிகள், இருக்கைகள் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு இன்னும் நிறையா சொல்லிட்டே போகலாங்க. இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி இயற்கை நெகிழிகள் அப்படின்னு சொன்னால் நெகிழிகள்னா பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்கிறோம்ல, இயற்கை நெகிழினா அது வந்து உயிரின சிதைவுக்கு உள்ளாகும். இயற்கை நெகிழிகள் தாவரங்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. இவை உயிரின சிதைவுக்கு உள்ளாகி மக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேப்ப எண்ணெய் பூசப்பட்ட யூரியா அப்படின்னு சொல்லி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதனை கொஞ்சம் நல்லா படிச்சுக்காங்க. வேப்ப எண்ணெய் பூசப்பட்ட யூரியாவினை இந்திய விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ளன. இது நைட்ரஜன் மெதுவாக வெளியிடுவதால் தாவரங்கள் அதிக அளவு நைட்ரஜனை எடுத்துக்கொள்கின்றன. இந்த இந்த யூரியா வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பையும் குறைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நைட்ரஜன் வந்து மெதுவாக வெளியிடுவதால் தாவரங்கள் அதிக அளவு நைட்ரஜன் எடுத்துக்கொள்றதுக்காக வேப்ப எண்ணெயிலேருந்து பூசப்பட்ட யூரியா பயன்படுத்தப்படுது. அதான் இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இதில் வந்து அவ்வளோக்கு ஒரு பாயிண்ட்ஸ்லாம் இல்லை, இருந்தாலும் இந்த லெசன் என்னென்ன படித்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரீகேப் பார்த்துடலாங்க. உலக உணவு தினம் என்னங்க? அக்டோபர் பதினாறு. அடுத்து வந்து காய்கறிகள் மற்றும் கனிகள் உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடங்க? ரெண்டாவது இடம். அப்புறம் வந்து இந்தியாவில் வந்து ஐம்பது பர்சன்ட் அளவு சணல் உற்பத்தி எந்த மாநிலத்தில் நடைபெறுதுங்க? மேற்கு வங்காளம். அதுக்கப்புறமா துளசி, க சோற்றுக்கற்றாழை, வேப் வேப்ப இலை இதோட பயன்கள்லாம் பார்த்தோம். வன்கட்டைகள், மென்கட்டைகள்னு பார்த்தோம். வன்கட்டைகள்னா என்னங்க? ஆஞ்சியோஸ்பெர்ம் பூக்கும் தாவரத்திலிருந்து பெறப்படும் கட்டைகள் வந்து வன்கட்டைகள். பூவா தாவரத்திலிருந்து பெறப்படும் கட்டைகள் மென்கட்டைகள். சர்க்கரை ஆலை கழிவுகள்லேருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து அது அடுத்து வந்து வேப்ப எண்ணெய் பூசப்பட்ட யூரியா நைட்ரஜன் வந்து மெதுவாக வெளியிட்டனால தாவரங்கள் அதிக அளவு நைட்ரஜன் எடுத்துக்கொள்றதுக்கு பயன்படுது. இது வந்து சுற்றுச்சூழல் பாதிக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. தாவரங்களும் விலங்குகளும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. தாவரங்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்காக விலங்குகளை சார்ந்திருக்கு. விலங்குகள் வந்து உணவு தேவைக்காக தாவரங்களை சார்ந்திருக்கு. தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை எதுங்க? ஓசனி சிட்டு, ஹம்மிங் பேர்டு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அது. இயற்கை கொசு விரட்டி வேம்பு. பின்வருவனவற்றுள் எது வேறு அல்ல அப்படின்னா உருளைக்கிழங்கு மட்டும் தண்டு தாவரங்க, மற்றவங்கெல்லாம் வேர் தாவரங்கள். பின்வருவனவற்றுள் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறதுனா நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி மேலே பார்த்தீங்களா, வைட்டமின் சினால ஸ்கர்வி நோய் ஏற்படும், அதை குறைக்கிறது வந்து நெல்லிக்காய். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். அடுத்து வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பதினாறாம் நாள் வந்து உலக உணவு தினமாக கொண்டாடுறாங்க. அடுத்தது பருத்தி வந்து நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டாகும். நான் தமிழ்நாட்டின் மாநில மரம் யாருங்க? பனைமரம்.
டேஸ் இலை சாறு இருமல் மற்றும் மார்பு சளியை குணமாக்குகிறதுனா அந்த டேப்லெட் கார்டில் படிச்சோம் இல்லைங்களா, அது துளசி. அவரை குடும்பத்தை சார்ந்த தாவரம் உண்ணக்கூடிய விதைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பருப்பு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அழகிற்காக வளர்க்கப்படும் தாவரங்கள் மென்கட்டைகள் என அழைக்கப்படுகிறதா? தவறுங்க. மல்பெரி இலையை உணவாக உட்கொள்கின்றன. சரி. அலங்கார தாவரமாக காலிஃப்ளவர் வளர்க்கப்படுகிறது. தவறுங்க. காலிஃப்ளவர் வந்து உணவு தாவரம். கோடை காலத்திற்கு பருத்தி ஆடைகள் ஏற்றதென்று. கோடை காலத்திற்கு தவறுங்க. கோடை காலத்திற்கு பருத்தி ஆடைகள் தான் ஏற்றது. கரும்பு தாவரம் உயிரி எரிபொருளாக பயன்படுகிறது. கரெக்டு தானுங்க. சர்க்கரை ஆலையில் வந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்கன்னு படிச்சோம் இல்லைங்க, அந்த பாயிண்ட் இது. அடுத்து வந்து பொறுத்துக. நார் தரும் தாவரம்னா சணல் வந்து நார். மேற்கு வங்காளத்தில் ஐம்பது பர்சன்ட் இந்தியாவில் உற்பத்தி செய்கிறாங்கன்னு படிச்சுங்க. அடுத்தது வன்கட்டை தேக்கு. வேம்புனா கிருமி நாசினி. ஏலக்காய்னா நறுமண பொருள் உன்னை பார்த்தங்க. அடுத்தது கம்பு வந்து ஒரு தானியம். அடுத்து வந்து செவன்த்தில் மீட் பண்ணலாங்க. சிக்ஸ்த்தில் மூணு டேர்மும் முடிஞ்சுச்சு.